வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் பொல பொலன்னு ஒரு மட்டன் பிரியாணி சீரக சம்பா ரைஸ் வச்சு அதுக்கு ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்துக்கோங்க. கூடவே மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, உப்பு, தண்ணி சேர்த்து குக்கரில் விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதே கடாயிலேயே எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நெய் சேர்த்துக்கோங்க, பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தக்காளி பழம் 2 எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லி, திரும்பி வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிட்டு வேக வச்ச கறி அது கூட சேர்த்து ஒரு கிளறு கிளறி 1க்கு 2 தண்ணி வைங்க. கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க, லெமனையும் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இது வந்து சீரக சம்பா ரைஸ் அரை மணி நேரம் ஊற வச்சது, அதையும் அது கூட சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விடுங்க. இந்த பதத்துக்கு வரும்போது தான் நீங்கள் வந்து தம்மு போடணும். இந்த மாதிரி பாருங்கள், நான் வந்து குக்கரை மூடலை. இந்த மாதிரி தம்மு போட்டு மேலே வந்து நம்ம வெயிட்டு தூக்கி வச்சுட்டு அப்படியே வந்து 10 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. பொல பொலன்னு நல்லா சூப்பரான ஒரு சீரக சம்பா ரைஸ் பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.